சவூதி அரேபியாவில் திடீரென நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவின் மத்திய மாகாணத்தை ஒட்டியுள்ள ஹேல் பகுதியில் நேற்று மதியம் திடீரென நிலநடுக்கம் ஏற்பட்டதாக சவுதியின் புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நேற்று மதியம் வெள்ளிக்கிழமை 12:30 மணியளவில் அல்சனான் பகுதியில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இது ரிக்டர் அளவுகோலில் 3.6 பதிவானதாக புவியியல் ஆய்வு மையத்தின் செய்தி தொடர்பாளரான தாரிக் அல்ஹைல் தெரிவித்துள்ளார். இதன் தாக்கம் சுமார் 5.50 கிலோமீட்டர் தூரம் வரை இருந்ததாகவும் மக்கள் நில அதிர்வை சில நொடிகளில் உணர்ந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தீவிரமான கண்காணிப்பில் அதன் பின்னர் எவ்வித நில அதிர்வுகளும் ஏற்படவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.